திருடன் திருடவே வருவான், கொள்ளை கொலைகளை செய்வான். ஜீவன் கொடுக்க இயேசு வந்தார், அநேகர்க்காய் ஜீவன் கொடுத்தார். நீ இயேசுவை நெருங்கி வா, உன்னை இயேசு அழைக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். வளர்ச்சியை நோக்கி போய்கொண்டிருக்கும் இன்றைக்குள்ள காலகட்டத்தில் இரண்டு நாடுகள் அல்லது இரண்டு பிரிவுகள் சண்டை போட்டுக் கொள்வது என்பது மிக துர்பாக்கியமான காரியமாக இருக்கிறது. 193 நாடுகள் சேர்ந்து ஐக்கிய நாடுகள் என்னும் சங்கத்தின் அங்கத்தினர்களாய் இருக்கிறார்கள். மேலும் இந்த சங்கமானது எங்கே யுத்தம் அல்லது இரண்டு நாடுகளிடையே பிரச்சனை உள்ளதோ அங்கே நடுவராயிருந்து சரி செய்யும் பிரயாசத்தில் ஈடுபடும். ஆனால் அரசியல் மற்றும் ராஜதந்திரத்தின் காரணமாக இந்த பிரயாசங்கள் வீணாய் போகிறது. பாவியான மனிதன் ஆண்டவருக்கு சத்துருவாய் இருக்கிறான். மனிதன் தன் பாவத்தின் காரணம் இந்த உண்மையை அறியாதவனாய் இருக்கிறான். மேலும் இந்த பகையை நீக்கி ஆண்டவரோடு கூட ஒப்புரவாகும் வழியை அறியாதவனாய் இருக்கிறான். இதற்காக பிரயாசப்படுகிறதும் இல்லை. ஆனால் எல்லா மனுக்களும் ரட்சிப்படைந்து சத்தியத்தை அறியும் அறிவிலே வளர வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பமாய் இருக்கிறது. இதற்காகவே தேவகுமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாம்சமும் இரத்தமும் உடையவராய் இந்த உலகத்தில் பிறந்தார். ஆண்டவருக்கும் மனிதனுக்கும் இடையிலான ஒரே மத்தியஸ்தரும் அவரே. பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அவன் தன் முதற் பேறான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான். இது நிமித்தமாக யாரெல்லாம் இந்த மத்தியஸ்தர் மேல், அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ, ஆண்டவர் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு ரட்சிப்பை அருளுகிறார். மேலும் அவர்களோடு கூட ஒப்புரவாகிறார். பிரியமானவர்களே, நீங்களும் இப்படி செய்ய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.